Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தா நீங்கள் சூப்பரான நலனை பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா மற்ற ராசி பலன்களை நீங்கள் பார்த்துட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை நண்பர்களே. ஸோ நமது சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டேவாக அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் நவம்பர் மாதம் முதல் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஐப்பசி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாள் நண்பர்களே. மேலும் சங்கடஹர சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளது. மாலை நேரத்தில் விநாயகர் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்று நண்பர்களே. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறார் நண்பர்களே. அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுங்க. எப்போ உங்களுக்கு அந்த சந்திராஷ்டமம் முடிவடைகிறது அப்படின்றத இந்த வீடியோ இடையில நான் சொல்ல போறேன். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சந்திராஷ்டம தினத்துல நீங்கள் மிக மிக சிறப்பாக நல்ல நன்மைகள் நீங்க பெறணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா சில முக்கியமான 4 விஷயங்களை நீங்க கவனிக்கணும் நண்பர்களே. அது என்னங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா மனசுல வந்து நீங்க தேவையில்லாத பேராசையை வளர்த்துக் கொள்ளக்கூடாதுங்க. பண விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். பணம் எடுக்கிறதுல, பணம் செலவு பண்றதுல முடிந்த அளவுக்கு பணத்தை வந்து நீங்க வெளியே எடுக்காதீங்க. ரொம்ப அவசியமான செலவுகள், அத்தியாவசியமான தினசரி செலவுகளுக்கு மட்டும் பணத்தை வெளியெடுக்கலாம். மற்றபடி புதுசா பணத்தை எடுத்து யாருக்காவது இன்வெஸ்ட் பண்றது, யாருக்காவது கொடுத்து வட்டி வரும்னு காத்துட்டு இருக்கிறது, அல்லது ஏதாவது ஸ்கீம் சொல்லிட்டு நீங்க இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் நீங்க இப்ப செய்ய வேண்டாம் நண்பர்களே. ஏன்னா உங்களை ஏமாத்துறதுக்கு நிறைய பேர் இருக்கிறதுனால இன்னைக்கு உங்க பணம் வந்து பேராசையினால நஷ்டமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க ஆசையை மத்தவங்க தூண்டி விடுவாங்க. நீங்க சும்மா தான் இருப்பீங்க. நீங்க வந்து அடம் பிடிச்சு வந்து நீங்க வந்து எந்த முதலீடும் செய்ய மாட்டேன், யார்ட்டையும் எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண மாட்டேன் நீங்க உறுதியா இருந்தாலுமே சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் தாங்க ஆஃபர் இருக்கு, ஒரு ரூபா கொடுத்தா 1 கோடி ரூபா கிடைக்கும்னு உங்க ஆசையை தூண்டி விட்டு பேராசைப்பட வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் தவிர்த்து விடுங்க. உங்க பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க, பேராசைப்படக்கூடாது. முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா கோபம் நண்பர்களே. கோபத்தினாலதான் உங்க பொறுமையை இழப்பதன் மூலமாக தான் சில தவறான நடவடிக்கைகள், சில தவறான பேச்சுவார்த்தைகளை நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு நீங்க கண்டிப்பா முயற்சி செய்தே ஆகணும். அதுக்கு என்ன வழினா உங்களுக்கு பிடிச்சமான வேலைகளை உங்க மைண்டை வந்து டைவர்ட் பண்றதுதான். உங்களுக்கு பிடித்தமான பொழுதுபோக்குகள், பிடித்தமான திரைப்படங்கள் பார்க்கறது, பிடித்தமான கேம்ஸ் விளையாடுறது போன்றவற்றெல்லாம் நீங்க வந்து உங்க டைவர்ட்டை வந்து மனசை வந்து நீங்க பண்ணிக்கங்க. அதன் மூலமாக நீங்கள் உங்களது பொழுதுபோக்கில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். மேலும் தியானம், யோகா போன்றவற்றை செய்வது, இறை வழிபாடுகள் செய்வது. இன்னைக்கு விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஸோ விநாயகரை வழிபடுங்கள். இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் நண்பர்களே. ஏன்னா கோபம் அப்படின்றது ஒரு குறுகிய நேர பைத்தியக்காரத்தனம். நீங்க அதில் மாட்டிக்காம, அந்த சுழல்ல மாட்டிக்காம இருந்தீங்கன்னா நீங்க சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் மூன்றாவதாக நீங்க பயத்தை வந்து மனசுல இருந்து விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. உங்களுடைய வழக்கமான வேலைகளை செய்து நீங்கள் தினசரி பழக்கப்பட்ட வேலைகளை செய்யும்போது இன்னைக்கு மட்டும் உங்களால் அது லேட் ஆகக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. ஏன்னு கடைசியில் அனலைஸ் பண்ணி பார்த்தா நீங்கள் வந்து எந்த விதமான பணம் சம்பந்தமான பிரச்சனைகளோ அல்லது ஆட்கள் சம்பந்தமான பிரச்சனைகளோ வந்து உங்கள் வேலைகளில் தடையாக இருந்திருக்காது. உங்கள் மனசில் இருக்கக்கூடிய தயக்கம் தான் இழுபறியான அந்த காரியங்களுக்கு வாய்ப்பாக அமையுங்கிறதுனால உங்கள் காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க நீங்கள் தன்னம்பிக்கையுடன் பயத்தை விட்டொழித்து செயல்பட வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதற்காக நான் வந்து கூடுதல் அசடு தைரியத்தோடு செயல்படணும்னு சொல்லலை. மனசுல வந்து வழக்கமாக செய்யக்கூடிய வேலைகள், அனுபவம் வாய்ந்த வேலைகளை நீங்கள் தயக்கம் இல்லாமல் செய்யலாம். உங்கள் வேலைகளை முடிச்சுட்டு தேவையில்லாத சிந்தனைகளை மனசுலேருந்து ஒதுக்கி வச்சுட்டு இன்னைக்கு தினத்தை வந்து நீங்கள் சூப்பராக மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பயம் உங்களுடைய எதிரியாக கருதப்படுகிறது. அதை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. இந்த தினம் கடைசியாக நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது உங்கள் பேச்சுங்க. பேச்சுக்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் எந்த இடத்துல பேசணும், எந்த இடத்துல பேசக்கூடாது அப்படின்றத முடிவு பண்ணி வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. உங்களது காதல் வாழ்க்கையை முதற்கொண்டு, உங்களது அன்புக்குரியவருடனான காதல் வாழ்க்கையை முதற்கொண்டு நீங்கள் நாவடக்கம் கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நன்மைகளை தரும் நண்பர்களே. உங்கள் குடும்பத்தில், உங்கள் நண்பர்கள் மத்தியில், அலுவலக பணிகளை, வியாபாரத்தில், சொந்தக்காரங்க மத்தியில் அல்லது உங்கள் அண்டை வீட்டார் மத்தியில் கூட நீங்கள் பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசணும். இல்லை மற்றவங்க வந்து கோவப்படுத்துறாங்க, என்னால் வந்து கனிவாக அன்பை பேச முடியல அப்படின்னா நீங்கள் அமைதியாக இருந்துருங்க. அது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக உங்களுக்கு அமையும். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து இந்த 4 விஷயங்களையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் நண்பர்களே. நீங்கள் யாரையுமே நம்பாதீங்க. யாரை நம்பி நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போடுறது அல்லது ஏதாவது பொறுப்பேற்றுக்கிட்டு பணத்தை வாங்கி கொடுக்கறது அல்லது இதெல்லாம் உனக்கு செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு வாக்குறுதிகள் கொடுக்கறது, அதெல்லாம் செய்யாதீங்க நண்பர்களே. நீங்கள் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அப்படி ஏதாவது சூழ்நிலை வந்தால் பிறகு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நழுவிடுறது தான் நல்லது நண்பர்களே. ஸோ யாரையும் நம்பி நீங்கள் எந்த காரியங்களையும் இறங்காதீங்க. மேலும் நீங்கள் மற்றவங்க விஷயத்துலையும் மூக்க நுழைக்க கூடாதுங்க. மற்றவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் போய் இடையில போய் பஞ்சாயத்து பண்ணுறதை இன்னைக்கு நீங்கள் அறவே தவிர்த்து விடுங்கள். நீங்கள் உங்கள் கருத்துக்களை யாராவது கேட்டாங்கன்னா மட்டும் உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை சொல்லலாம். மற்றபடி நீங்களே வாலண்டியராக போய் எந்த விதமான கருத்து தெரிவிக்கிறது அல்லது ஃபேஸ்புக்கு இந்த சோசியல் மீடியாக்கள் எல்லாம் போயிட்டு நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸ் வந்து பதிவிடுறதெல்லாம் ஈவன் அதை கூட நீங்கள் தவிர்த்து வர்றதா இன்றைக்கி நல்லது நண்பர்களே. ஸோ கருத்துக்களை வெளியிடுறதுல கொஞ்சம் கவனம் தேவை. அப்படி இல்லாமல் கருத்துக்களை வெளியிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. ஸோ பேச்சுக்களில் கனிவு வேண்டும், இல்லைன்னா அமைதியாக இருந்தது இன்னைக்கு நல்லது. கோவப்பட்டு தகாத வார்த்தைகளை பேசிவிட வேண்டாம். மற்றவங்க என்ன சொல்றாங்கிறத அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான நேரம் வரும். உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடிவடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம், அதாவது புதன்கிழமை இரவு 7:23 பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைகிறது நண்பர்களே. ஸோ அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக உங்களது வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். இந்த 4 விஷயங்களை நீங்கள் அது வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தினமாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு அற்புதமான இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. நீங்க அனுசரித்து போவதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. உங்களது வாழ்க்கையில இந்த 4 விஷயங்கள் உங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இந்த தினம் கலகலப்பான நல்ல குடும்ப சூழ்நிலை, நகைச்சுவை உணர்வு பெறக்கூடிய சூழல் எல்லாமே இன்னைக்கு இருக்கிறது. காதல் விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இந்த 4 விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, இன்னும் சிறப்பாக மாறும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு 2 பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால 2 பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலரை பயன்படுத்தலாம் நண்பர்களே. ஆரஞ்சு கலர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் திருமணமானவர்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் அனுசரித்து போகிறது மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. புதுசாக நீங்கள் பழகக்கூடிய நண்பர்களிடம் நீங்கள் தேவையில்லாத விவாதங்களை எல்லாம் தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாள். கொஞ்சம் அனுசரித்து போங்க, இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் ஞாபக மறதி தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகக்கூடிய வாய்ப்பில் இருக்கு நண்பர்களே. இருந்தாலும் அதெல்லாம் நீங்கிவிடும். அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. நீங்கள் யாருக்காகவும் எந்த கமிட்மெண்ட்டை நீ கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசித்து தான் கொடுக்கணும். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்து செயல்படணுங்க. நான் உனக்கு இதை செஞ்சு தரேன், இந்த டைம்குள்ளார உனக்கு நான் இதை பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த வாக்குறுதிகளும் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு நீங்க சிறந்த பிளானை வந்து மனசுல வச்சு தான் நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுக்காம இருக்கிறது இன்னைக்கு இன்னும் நல்ல ஆப்ஷன் நண்பர்களே. பிரச்சனைகள், ஞாபகம் மறதி பிரச்சனைகள் வந்தாலும் விலகக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். வாக்குறுதிகளில் கவனம் வேண்டும். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க யோசித்து சிந்தித்து செயல்பட்டு நீங்கள் அதிகமான காரியங்களை செய்ய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். வழக்கமான காரியங்களை மட்டும் செய்யுங்க. புதுசா ட்ரை பண்றது இரவு 7:30 செய்து கொள்ளலாம். நீங்கள் நினைச்ச காரியங்கள் நிறைவேறதுல சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்படும். அதனால நீங்க டென்ஷன் ஆக தேவையில்லைங்க. கவர்மெண்ட் அதிகாரிகள் இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அரசு அதிகாரிகள் இன்றைய தினம் உங்க பணிகளை கொஞ்சம் கவனமா இருக்கணும். மனசுல தெளிவோடு இன்னைக்கு செயல்பட வேண்டியது அவசியங்க. நீங்கள் முடிந்த அளவுக்கு குழப்பங்களை நீக்கிக் கொள்ளக்கூடிய நல்ல சிந்தனைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். குழப்பங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு இருந்தால் அதெல்லாம் விடுத்துட்டு உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை மைண்டை வந்து டைவர்ட் பண்ணுங்க. மன தெளிவு வேண்டிய நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது.
மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.